திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி ஒன்றியத்திற்குட்பட்ட விளக்குடி மற்றும் கொற்கை அரசுஆரம்பசுகாதார நிலையங்களை திருவாரூர் மாவட்ட ஊராட்சி தலைவர் தலையாமங்கலம் G.பாலு ஆய்வு மேற்கொண்டார். இதில் கோரிக்கைகளாக மருத்துவமனைக்கு தேவையான வசதிகளை செய்து தர டாக்டர் சந்தியா கேட்டுக்கொண்டார். ஆரம்ப சுகாதார நிலையங்களில் முகக்கவசம், கைகளை கழுவுதல் மற்றும் தடுப்பூசியின் முக்கியத்துவத்தினை பொதுமக்களிடம் மருத்துவர்கள், செவிலியர்கள் எடுத்துரைத்து ஆலோசனைகளை வழங்க வேண்டும் என திருவாரூர் மாவட்ட ஊராட்சி தலைவர் தலையாமங்கலம் பாலு அறிவுறுத்தியுள்ளார். மேலும் திருவாரூர் மாவட்ட ஊராட்சி சார்பாக திருத்துறைப்பூண்டி ஒன்றியத்திற்குட்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு தேவையான அனைத்து வசதிகளும் செய்து தரப்படும் என தெரிவித்துள்ளார். இந்நிகழ்வில் ஒன்றிய செயலாளர் பிரகாஷ், ஒன்றிய குழு துணைத் தலைவர் MRK Radhakrishnan, Vilakkudi ஊராட்சி மன்ற தலைவர் செல்வம், மாவட்ட ஊராட்சி உறுப்பினர்கள் தமயந்தி, சுஜாதா, ஒன்றிய குழு உறுப்பினர் சுரேஷ், A1 Balaji, வட்டார வளர்ச்சி அலுவலர், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் ஊராட்சி தலைவர்கள், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் ஜெயதேவன், ஒன்றிய துணை செயலாளர் சேது முருகநாதன், மாவட்ட ஊராட்சி உறுப்பினர் மற்றும் கொருக்கை ஊராட்சி மன்ற தலைவர் ஜானகிராமன், ஆதிரங்கம் ஊராட்சி மன்ற தலைவர் வீரசேகர், கொக்காலடி ஊராட்சி மன்ற தலைவர் வசந்தன் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், ஒன்றிய பொறியாளர்கள் கலந்து கொண்டனர்.